சகோதர சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. குரூப் 4 பொது தமிழ் சிலபஸ்ல பகுதி ஆவுல இலக்கியம் இருக்கும். 10ஆ பிரிச்சு சிலபஸ்ல கொடுத்துருப்பாங்க. இதுல எங்கெல்லாம் நான் ஹைலைட் பண்ணியிருக்கணும் அந்த டாபிக் மட்டும் நான் செலக்ட் பண்ணி வெளியெடுக்கிறேன். மொத்தம் 20 தலைப்புகள் இருக்குங்க. இதுக்கு 6th இருந்து 12th வரைக்கும் புது புக்கு பழைய புக்கில் எங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் ஒருங்கிணைச்சி ஒரு ஷார்ட் நோட்ஸ் ரெடி பண்ணோம். ஜஸ்ட் 12 பக்கம். என்னப்பா சொல்ற, 20 தலைப்பு வெறும் 12 பக்கம் படிச்சா போதுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா, அதுக்கு தான் நாங்கள் கடந்த 10 வருஷம் குரூப் 4 கொஷினை டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி பர்ஃபெக்டான ஒரு ப்ரூஃபும் இணைச்சிருக்கோம். நான் எக்ஸாம்பிளுக்கு ஒரு தலைப்பு எடுத்துக்கிறேன். இதில் பாருங்களேன், 4வது டாப்பிக்காக நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை அப்படின்னு கொடுத்துருக்கோம். இன்னும் 2 தலைப்பு தான் இருக்கு இதில், புறநானூறு, அகநானூறு. ஓகேங்களா? இந்த 4 டாபிக் மட்டும் நான் எடுக்கிறேங்க. ஃபர்ஸ்டா குறுந்தொகை எடுத்துக்கிட்டா இதுல வந்து பார்த்தீங்கன்னா 11வது 12வது ஓல்டு புக்லையும், அதே மாதிரி 9 11 நியூ புக்லையும் 4 புக்கில் குறுந்தொகை இருக்கு. அதில் குரூப் 4 தளத்துல வெறும் அரை பக்கம் தாங்க இருக்கு. போதுமா சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா 2016 குரூப் 4 எக்ஸாம்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கான். என்ன கேள்வினா, குறுந்தொகையை தொகுத்தவர் யாரு அப்படின்னு கேட்டிருப்பான். அதுக்கு ஆன்சர் பூரிக்கோ. அதுக்கு அடுத்த தலைப்பா எடுத்துக்கிறேன் ஐங்குறு நூறு. இது 11ஆம் வகுப்பு புதிய புக்லையும் பழைய புக்லையும் இருக்குங்க. இதுல 2022 குரூப் 4 எக்ஸாம்ல என்ன கேள்வி கேட்டிருக்கான்னா, 3 அடி சிற்றலையும் 6 அடி பேரலையும் கொண்ட அகவற்பார்களால் ஆன நூல் எது அப்படின்னு கேட்டிருப்பான். இதே கேள்வி 2019 குரூப் 4 எக்ஸாம்லையும் கேட்டிருப்பான். இந்த 2019 குரூப் 4 எக்ஸாம்லேயே இன்னொரு கேள்வியும் 2 கேள்வி ஐங்குறு நூறுல கேட்டிருப்பான். அந்த கேள்வி என்னன்னா, இந்த ஐந்திணைகள் வந்து பாடிய புலவர்களோட லிஸ்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. இதுல எது தவறு அப்படின்ற மாதிரி 2019 குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஆக மொத்தம் ஐங்குறு நூறுல 3 கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்ததா கலித்தொகை அப்படின்னு இருக்குதுங்க. இது 8th new புக்லையும் 10th old புக்லையும் வருது. இதுல வந்து பாத்தீங்கன்னா 2018 குரூப் 4 எக்ஸாம்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கான். நாடக பாங்கில் அமைந்த நூல் எது அப்படின்னு கேட்டிருப்பான். நான் அந்த கேள்விலாம் உங்களுக்கு கொடுக்குறேன், ஜஸ்ட் ஒரு டெமோ தான் காட்டுறேன், சரிங்களா? ஸோ அதுக்கு கலித்தொகை தான் ஆன்சர். சூப்பரு. அதுக்கு அடுத்ததா நற்றிணை. இது வந்து பாத்தீங்கன்னா 11ஆம் வகுப்பு புதிய புத்தகத்திலையும் அதே மாதிரி 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு பழைய புக்லையும் இருக்குங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேள்வி 2019 கேட்டிருந்தான். என்ன கேள்வின்னா, 8 தொகை நூல்ல முதலாவதாக வைத்து எண்ணப்படும் நூல் எதுப்பா, போற்றப்படும் நூல் எதுப்பா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அது நற்றிணை. ஸோ இதே மாதிரி நாங்கள் என்ன பண்ணிட்டோம், ஒவ்வொரு தலைப்பா எடுத்து கடந்த 10 வருஷ குரூப் 4ல எப்படிலாம் கேட்டிருக்கான் அப்படின்றத டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணியிருக்கோம். யாருமே இப்படி சொல்லியிருக்கவே மாட்டாங்க. 21 பக்கத்துக்கு நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோங்க. அதாவது இந்த 20 தலைப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 12 பக்கம்தான். ப்ரூஃபே வந்து பார்த்தீங்கன்னா மீதி பக்கங்கள் மொத்தம் 21. சரிங்களா? புரியுதுங்களா? ரைட். ஃபர்ஸ்ட் பேஜ் வந்துட்டீங்கன்னா அந்த 20 தலைப்பை அழகா லிஸ்ட் அவுட் கூட்டிருப்போம். இப்போ நாலடியார் நான்மணிக்கடிகை அப்படின்னு எடுத்துக்கிட்டா 2014 குரூப் 4ல இருந்து 2022 குரூப் 4 வரைக்கும் ஒரு கேள்வி கேட்டிருக்க மாட்டான். பாருங்க, நான் லிஸ்டே கொடுத்துருப்பேன். சரிங்களா? நாலடியார்ல மட்டும் 2019 குரூப் 4ல ஒரு கேள்வி கேட்டிருப்பான். பழமொழி 400ன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 2016 குரூப் 4ல ஒரு கேள்வி கேட்டிருப்பான். முதுமொழி காஞ்சின்னு எடுத்துக்கிட்டா 2018 குரூப் 4ல கேட்டிருப்பான். திருகடிகம் எப்பவுமே கேட்டதில்லை. அப்புறம் சிறுபஞ்ச மூலம் கேட்டதே இல்லை. ஏலாதி 2018லயும் 2019லயும் கேட்டிருக்கான். அதாவது இங்க 0ன்னா கேட்கலங்க, 1ன்னு இருக்கும் பார்த்தீங்களா? 1 1 ஒரு கேள்வி, 2ன்னு போட்டால் 2 கேள்வி கேட்டிருக்கான்னு அர்த்தம். டேபிள் புரியுதுங்களா? இதே மாதிரி பார்த்தா எல்லா டாப்பிக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ட்லாம் கிடையாது, ரெகுலரெல்லாம் கேட்க மாட்டான். சரிங்களா? ஏதாவது ஒரு எக்ஸாம்ல கேட்கறது தான். நம்ம உடனே இப்போ ஒரு உதாரணத்துக்கு பாருங்களேன், நான்மணி கடிகைன்னு எடுத்துக்கிட்டாலும் திருகடுகம்னு எடுத்துக்கிட்டாலும் இந்த ரெண்டு தலைப்புமே பழைய புக்கில் தான் இருக்கு, புது புக்கில் இல்லை. அப்போ இந்த எக்ஸாம்ல கேட்க மாட்டான் சார் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுதாங்க தப்பு. அதுக்கு சூப்பரான ஒரு ப்ரூஃப் காட்டுறேன் பாருங்க. 2010, அதாவது மனோர்மணியும் நம்ம சிலபஸ்ல இருக்கு. இந்த மனோர்மணியத்துல வந்து பாத்தீங்கன்னா கடந்த 10 வருஷத்துல எப்பவுமே கேட்டிருக்க மாட்டான். ஒரே ஒரு எக்ஸாம் 2019 மட்டும் 3 கேள்வி, 3மே நூல்வெளியில அடுத்தடுத்த லைனா கேட்டிருப்பான். அப்போ திடீர்னு வந்து எந்த தலைப்பை எடுப்பாலாம் நம்ம சொல்ல முடியாது. திடீர்னு ஒரு தலைப்புல 3 கேள்வி, 4 கேள்வி, 2 கேள்வின்னு கேட்டுருவான். அப்ப நம்ம படிக்காம விட்டு போயிட்டுனா அப்புறம் நம்ம ஃபீல் பண்ணுவோம். ஒண்ணுமே இல்லை, 12 பக்கம் படிக்க ஒரு மணி நேரம் ஒதுக்குனா போதும். இந்த தலைப்புல எப்படி கேட்டாலும் உங்களால ஆன்சர் பண்ணிட முடியும். சொல்றது புரியுதுங்களா? அதனால இதுக்கு ரொம்ப முக்கியத்துவம்லாம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ புறநானூறு இல்லைங்க, குறுந்தொகை, சாரி புறநானூறு எடுக்கல, குறுந்தொகைன்னு எடுத்துக்கிட்டா 4 புக்கில் இருக்கு. 4 புக்லேயும் 4 விதமான பாடல்கள் இருக்கும். அதெல்லாம் பார்த்தா எதை கேட்பான் எதை கேட்க மாட்டான்ற கன்ஃபியூஷன்லேயே நம்ம படிக்க மாட்டோம். முக்கியமாக நம்ம எந்த எக்ஸாம் படிக்கிறோமோ அதுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின் 5 வருஷம் பார்த்தா போதும். பட் 5 வருஷன்றது வந்து நம்ம நடுவில் கொரோனாலாம் வந்துருச்சு. 2019 வந்தது, 2022 தான் வந்துச்சு. அதனால தான் நான் 2014 இருந்து 2022 வரைக்கும் கொண்டு வரேன் 10 வருஷ கேள்வியா. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குறிப்பிட்ட தலைப்புகளில் அவங்க பாடல்லாம் கேட்க மாட்டாங்க, நூல்வெளியை சார்ந்த கேள்விகள். இப்போ புது புக்குன்னு எடுத்தால் நூல்வெளி இருக்கும். இதே நீங்கள் பழைய புக்குன்னு எடுத்துக்கிட்டா ஆசிரியர் குறிப்பு நூல் குறிப்புன்னு இருக்கும். கரெக்டா?
அதை மட்டும்தான் கேள்வியாக கேட்பாங்க. நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா அந்த மாதிரி தலைப்புகள் தான் செலக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ நீங்களே பாருங்க, எங்கள் 4வது தலைப்பா புறநானூறு, அகநானூறு, நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை. இதில் தொடர்பான செய்திகள், மேற்கோள்கள், அடிவரை, 8 தொகை 10 பாட்டில் உள்ள பிற செய்திகள்னு சொல்லிட்டான். அப்போ இதில் மேஜரான தலைப்பு 4 போயிடுச்சு, மீதி 2 தான் இருக்குது. இந்த 4ல் வந்து பார்த்தீங்கன்னா 2 பக்கம் படித்தா போதும். அப்போ பாருங்க, கிட்டத்தட்ட பாதிக்கு மேலே சிலபஸ் முடிச்சாச்சு ஒரு டாபிக்ல. சரியா, புரியுதுங்களா? அதே மாதிரி சிற்றிலக்கியம்னு எடுத்துக்கிட்டா இதில் பாருங்க, கலிங்கத்து பரணி, முத்தொள்ளாயிரம், தமிழ் விடுதூது, நந்தி கலப்பகம், காவிடிச்சிந்து, இதெல்லாம் கொடுத்துட்டேன். இதெல்லாம் ஒவ்வொரு ஒரு பக்கத்துக்கு 2 பாக்ஸ், அவ்வளோதான். அதாவது இப்போ கலிங்கத்து பரணி, முத்தொள்ளாயிரம் எடுத்தால் ஒரே பக்கத்தில் முடிஞ்சு போச்சு. இந்த மாதிரி நாங்கள் செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். அப்போ மீதிலாம்னா அது அடுத்த பார்ட்டாக கொடுக்கலாம். சரிங்களா? அடுத்த பார்ட்டாக நம்ம என்ன பண்ணிக்கலாம், இப்போ இதில் கூட பாருங்க, மனோன்மணியம், இருட்டுட மொழிதல், அப்புறம் அழகிய சொக்கநாத புலவர் முடிஞ்சிச்சா. இப்போ நடுவில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பாஞ்சாலி சபதமும் குயில் பாட்டும். இது யார் எழுதியிருப்பாங்கன்னு பார்த்தா அவருக்கு நம்ம தனியாகவே ஜிகேல டாபிக் கொடுத்துருப்பாங்க, அதை சேர்த்து கொடுத்துடலாம். புரியுதுங்களா? ஸோ அதனால தான் இப்போ பாரதியார், பாரதிதாசன் எழுதின நூல்லாம் வந்தது இல்லையா, அதில் சேர்த்து கொடுக்கலாம் தான் இந்த டாப்பிக்கை பெண்டிங்கில் விட்டுருக்கேன். சரிங்களா? ஸோ இதே மாதிரி முடிச்சாச்சுங்க. இப்போ நான் அறநூட்கள்னு எடுத்துக்கிட்டா இன்னா 40 இனி 40 புது புக்கில் கிடையாது. ஔவையார் பாடல் தான் வெயிட்டிங்கு, மீதி எல்லாமே ஔவையார் பாடலும் சிறுபஞ்ச மூலம் கொடுக்கலன்னு நினைக்கிறேன். எஸ், ஒரு 2 தலைப்பு தான், அதை கொடுத்தா முடிஞ்சிடும். பட் நாங்கள் என்ன பண்ணோம்னா கடந்த 10 வருஷத்துல ஒரு 20 தலைப்பை செலக்ட் பண்ணி எடுத்துட்டு அதில் எப்படிலாம் கேட்குறான்றது ஒரு லிஸ்ட் அவுட்டே பண்ணோம். எல்லாமே எப்படி கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நூல்வெளி, அப்புறம் வந்து அதாவது புக் பேக்கில் தான் கேட்குறாங்க. சொல்கிறது உங்களுக்கு புரியுதுங்களா? சார் இல்லை சார், இருந்தாலும் எனக்கு என்னவோ நம்பிக்கை வரல சார், திடீர்னு பாடலை கேட்டு நான் என்ன சார் பண்ணுறது, நம்பிலாம் படிக்க முடியாது சார், பயமாக்குதே சார் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கு தாங்க பாருங்க, ஜஸ்ட்டு ஒரு 14 பக்கத்துக்கு வாங்க, 14 பக்கம் தள்ளிட்டு வந்துட்டீங்கன்னா நோட்ஸ் அவ்வளோதான். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2014ல இருந்து 2022 Group 4 வரைக்கும் கேட்கப்பட்ட கேள்விகளை அப்படியே கொடுத்துருக்கேன். நீங்கள் ஒரு முறை படித்து பாருங்க. டவுட்டாக இருந்தால் அந்த கொஸ்டின் நீங்கள் டவுன்லோட் பண்ணி கூட செக் பண்ணி பாருங்க. இப்போ மனோர்மணியத்தில் சொன்னேன் இல்லைங்களா, இங்கே பாருங்க, லிட்டன் பிரபு எழுதிய ரகசிய வழி என்ற நூலை தழுவி வெளிவந்த நூல் எதுன்னு 2019 கேட்டிருப்பான். நீங்கள் போய் அப்படியே மனோன்மணியம் நூல்வெளி பாக்ஸை போய் பாருங்க, 11th புக்கில் இருக்கும். சரிங்களா? அதுக்கு கீழவே மனோர்மணியத்தை இயற்றியவர் யாருன்னு கேட்டிருப்பான். இதுவும் 2019 Group 4 Sundaram Pillai. அதுக்கு அடுத்த கேள்வியா 2019 Group 4ல சுந்தரம் பிள்ளையை போற்றும் முகமாக தமிழக அரசு நிறுவியது எதுன்னு கேட்டிருப்பான், பல்கலைக்கழகம். கரெக்டா? இப்பயே போய் பாருங்க.
அதில் இருக்கிற 4 வரியில 3 கேள்விகள் கேட்டிருப்பான். இதே மாதிரி தான் வரக்கூடிய குரூப்-4 எக்ஸாம்லையும் ஏதோ ஒரு தலைப்பு, நாலடியாரா, நான்மணிக்கடிகையா, திரிகடுகமா, இதெல்லாம் கேட்கவே இல்லையே அப்படின்னு நினைக்கும் போது அதில் திடீர்னு 2 கேள்வி கேட்கறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதுவும் நூல்வேலி பகுதியில் தான் கேட்பாங்க. அதுக்கு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸோடு தெளிவாக கொடுத்துருக்கேன். இதை நீங்கள் பிரிண்ட்டு போட்டுனா படிங்க, 12 பக்கம் தான் இருக்குது. இல்லைன்னா ஒரு மணி நேரம் உக்காந்து படிச்சிங்கனாவே போதும், அழகா முடிச்சிடலாம். இன்னும் இதில் வந்து 2 நோட்ஸ் நாங்கள் இலக்கியத்துக்கு என்ன பண்ணோம்னா 3ஆ பிரிச்சிடலாம். 3ஆ பிரிச்சுட்டு இதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லாத பகுதி அப்படின்னு நாங்கள் ஃபர்ஸ்டாக கொடுத்துட்டோம். அதுவே பார்த்தா நமக்கு பாதிக்கு மேலே போயிடுது. சிலபஸ் எடுத்து பார்த்தா தெரியுது, பாதிக்கு மேலே போயிடுது. சரிங்களா? அதுக்கு அடுத்த தலைப்பு பாடல் இல்லாம, நல்லா புரிஞ்சுங்க, பாடல் இல்லாம அடிக்கடி கேட்பா இல்லையா அந்த தலைப்பு. இப்போ திருக்குறள் எடுத்துக்கிட்டா 5 கேள்வி கேட்குறான்னு வச்சுங்க, 3 கேள்வி அந்த நூல்வேலி சார்ந்த கேள்விகள் தான் இருக்கும். சரிங்களா? மீதி 2 கேள்வி தான் திருக்குறளுக்குள்ள போகும். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சிலப்பதிகாரம்னு எடுத்துக்கிட்டா சிலப்பதிகாரத்தில் இருக்கிற பாடலை விட அதில் இருக்கிற நூல்வேலி சார்ந்த புக் பேக் சார்ந்த கேள்விகள் தான் இருக்கும். அந்த தலைப்புகள் ரெண்டாவதா கொடுக்க போறோம். மூணாவதா பாடல் எப்படி கேட்குறானோ அதுக்கு தகுந்த மாதிரி கொடுக்க போறோம். அப்போ நீங்க 3 நோட்ஸ் படிச்சா இலக்கணம் இலக்கியம் முடிச்சிடலாம். ஓகேவா? சரி சார், இந்த இலக்கிய பகுதியில் எவ்வளோ கேள்விகள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுல மினிமம் 20ல இருந்து 25ங்க. ரொம்ப ரேர் 30. சில எக்ஸாம்ல 30ன்னு கேட்டிருக்கான். ஆனால் மோஸ்ட்லி 20ல இருந்து 25 கேள்வி கேட்குறான். 10ஆ பிரிச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் 20ல இருந்து 25 கேள்வி கேட்குறாங்க. சரிப்பா, இப்போ நீங்கள் 14 பக்கத்துக்கு ரெடி பண்ணியிருக்கீங்க இல்லையா இந்த நோட்ஸு, இந்த 12 பக்கம். எஸ், அதுக்கு அதை படித்தா எவ்வளோ கேள்வி எதிர்பார்க்கலாம்னா அதை தான் அங்கே கொடுத்துருக்கோம் பாருங்க. மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 6ல இருந்து 8 கேள்விகள் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். அப்போ 8 கேள்வி இங்கே வருதுன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு 20 கேள்வி கேட்குறான்னு வச்சுங்க இலக்கியத்தில், அதில் 8 வந்து இந்த 20 டாபிக்ல வந்துடுது. மீதி இருக்கிற 12 கேள்வி எங்கிருந்து கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தா பெருசாக கிடையாது. பாருங்க, இந்த நம்ம பார்ப்போம் அடுத்த நோட்ஸில் உங்களுக்கு வந்து இன்னும் ஒரு 10 கேள்வி வர மாதிரி, இல்லை இதே மாதிரி 8 கேள்வி வர மாதிரி நோட்ஸ் எடுத்து கொடுக்கும்போது உங்களுக்கு தெளிவாகவே இருக்கும். கூடிய சீக்கிரம் நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துட்றோம். நீங்கள் கூடவே வாங்க. தமிழில் ரொம்ப எளிமையாக 100க்கு 100 வாங்க முடியும். சரி சார், இந்த நோட்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கான லிங்க்கு, WhatsApp சேனலுக்கான லிங்க்லாம் இருக்கும். அதில் ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளோட நோட்ஸு டெஸ்டெல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். ஸோ அதுக்கு கீழவே வந்தீங்கன்னா PDF அப்படின்னு எழுதியிருப்பேன், PDF அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது.
ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுங்க. 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்னு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். இதை அழகாக வச்சுங்க. அடுத்த நோட்ஸில் சந்திக்கலாம். பாய் பிரதர் அண்ட் சிஸ்டர். மறக்காம எப்படி இருக்கு நோட்ஸு அப்படின்னு சொல்லுங்க. புது புக்கில் போயிட்டு நீங்கள் பாயிண்ட்ஸை பார்த்தீங்கன்னா சில பாயிண்ட் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி தோணும். அதெல்லாம் பழைய புக்கில் இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? நாங்களாம் எதுவுமே பண்ணல, வேற எந்த புக்கும் ரெஃபரன்ஸ் பண்ணல. 6th 12th வரைக்கும் புது புக்கு பழைய புக்கு மட்டும்தான் தமிழ் புக்கை எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.